நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய நண்பர்கள் கேட்டுட்டே இருந்தேன், அடுத்து வரப்போற குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான அவுட் சோர்ஸ் புத்தகங்களை பார்க்க போறோம். இல்லை அதுக்கு நம்ம பள்ளி பாட புத்தகங்களை படிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பள்ளி பாட புத்தகம் என்பது ஒரு பில்டிங்கோட பேஸ்மெண்ட் மாதிரி. ஸோ அதை நம்ம படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை, எப்பவும் போல நம்ம சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் படித்தால் போதும். ஓகேங்களா? அதை படிச்சுட்டு இத்தனை புக்கை நம்ம ரெஃபர் பண்ணணும். பார்க்கும்போதே இத்தனை புத்தகங்களா, இத்தனைத்தையும் எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு அச்சம் வரும். பட் ஆனா நம்ம இந்த புத்தகத்தை மொத்தத்தையும் உட்காந்து படிக்க தேவையில்லை. இதுலையும் நம்ம சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம படிச்சா போதும். எக்ஸாம்பிளுக்கு இளங்குமரனார் தமிழ் வளம் இந்த புக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுத்து சொல் பொருள் எல்லாத்துக்கும் இருக்கும், யாப்பு அணி எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனா நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா எழுத்து சொல் மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? எழுத்து சொல் மட்டும்தான் இருக்கு. இந்த எழுத்துல நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அதெல்லாம் பார்ப்போம். ஓகேங்களா? பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இந்த மாதிரி என்ன தலைப்புகள் நம்ம சிலபஸ்ல இருக்கோ அதை மட்டும் நம்ம படித்தால் போதுமானது. ஓகேங்களா? மொத்த புக்கையும் உட்காந்து மொத்தமா நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சிலபஸ்ல என்ன இருக்கோ அவங்களும் சிலபஸ்ல அந்த டாபிக் இருந்தாதான் இந்த புத்தகத்துல இருந்து கேள்வி வரும். ஓகேங்களா? வெறுமனே இந்த புத்தகம் இருக்கு இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கலாம்ல கேட்க மாட்டாங்க. அந்த புத்தகத்துல நம்ம சிலபஸ் டாபிக் எங்க கவர் ஆயிருக்கோ அதுல இருந்து தான் கேள்விகள் வரும். அடுத்ததா பாருங்க, மரபு தொடர் அகரவரிசை. இது ரொம்ப எளிமையான புத்தகம் தான். எக்ஸாம்பிளுக்கு கடுக்காய் கொடுத்தல் அப்படின்னா ஏமாற்றுதல், ஓகேங்களா? அகட விகடம், தந்திரம், இந்த மாதிரி சொற்கள் தான் இருக்கும். இது ஓரளவுக்கு ஈஸியாவே நம்ம படிச்சு முடிச்சிடலாம். இந்த இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகமும் நம்ம எளிமையா படிச்சு முடிச்சிடலாம். ஏன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் இருக்கும் முக்கியமான கண்டென்ட். ஓகேங்களா? அது இல்லாம சுட்டு எழுத்து வினா எழுத்து இந்த மாதிரி கண்டென்ட் இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தையும் நம்ம எளிமையா படிச்சு முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம சிலபஸ்ல எழுத்து சொல் தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு டாபிக் மட்டும் இந்த புத்தகத்துல நம்ம ரெஃபர் பண்ணால் போதுமானது. அடுத்ததா இந்த புத்தகத்தை நம்ம முழுமையா படிச்சிடணும். அடுத்ததா பழமொழி நானூறு. ஆல்ரெடி நம்ம சேனல்லையே பழமொழி நானூறுக்கு வீடியோ போட்டிருப்போம். ஓகேங்களா? சார்ட்ஸ் போட்டிருப்போம், ஒரு நான்கு லைன், அதுக்கு கடைசி லைனை பழமொழி கொடுத்துட்டு அந்த பழமொழியோட பொருள் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். இதுவும் நானூறு பாடல்கள் நானூறு பொருள்கள். ஓகேங்களா? இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதையும் நம்ம ஓரளவுக்கு ஈஸியாகவே படிச்சு முடிச்சிடலாம். அடுத்ததா தொல்காப்பியம். தொல்காப்பியத்திலிருந்து நம்ம லாஸ்ட் டைமே நடத்தியிருந்தோம். ஓகேங்களா? மரபு மரபு சொற்களை பார்த்துருந்தோம். ஓகேங்களா? புல்லுடைய பெயர், ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துருந்தோம். மானுடைய ஆண்பால் பெயர் என்ன, பெண்பால் பெயர் என்ன, பன்றியோடைய பெண் பெண்பால் பெயர் என்ன, ஆண்பால் பெயர் என்னன்னு நிறைய விஷயத்த பார்த்துருந்தோம். பிணவு, ஓகேங்களா? பிணை. இதுல பிணை இந்த புத்தகத்துல இருந்து கேள்வி கூட லாஸ்ட் குரூப் டூல கூட கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? குரூப் ஃபோர்லையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியத்திலிருந்து லாஸ்ட் குரூப் ஃபோர்லையும் எக்ஸாம் எக்ஸாம்லையும் கொஸ்டின் வந்திருந்தது. அதே மாதிரி குரூப் டூலையும் கொஸ்டின் வந்திருந்தது. இளங்குமரனார் தமிழ் வளம் புத்தகத்திலையும் குரூப் டூலையும் கொஸ்டின் வந்திருந்தது, குரூப் ஃபோர்லையும் கேள்வி வந்திருந்தது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிப்பீட்டடா இந்த புத்தகத்திலிருந்துலாம் கேள்விகள் வருது. ஸோ இந்த புத்தகத்தை நம்ம படிக்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? அடுத்ததா தொல்காப்பியம் நன்னூல்லையும் நம்ம சிலபஸ்ல இருக்கிற இந்த எழுத்து சொல் இதுலையுமே நம்ம போனாலும் எழுத்து சொல் நம்ம சிலபஸ்ல என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் படிச்சா போதும். புத்தகத்தையே உட்காந்து ஐநூறு பக்கம் புத்தகம் இருக்குன்னா புத்தகம் மொத்தத்தையும் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க நம்ம மொத்தமா புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கலை சொற்கள். ஓகேங்களா? முக்கியமா அந்தந்த டாபிக் இருக்கிற கலை சொற்களை மட்டும்தான் நம்ம முழுமையா படிக்கணும். அதை தவிர இந்த பழமொழி நானூறு, மரபு தொடர் இதெல்லாம் எளிமையாவே படிச்சிடலாம். ஓகேங்களா? கஷ்டமே நமக்கு எங்க வரும்னா இந்த கலை சொல்ல தான் வரும். ஓகேங்களா? அடுத்ததா இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமா இந்த ஒரு புத்தகத்தை பாருங்க. இந்த புத்தகத்திலையும் நம்ம எல்லா கண்டென்ட்டையும் படிக்க தேவையில்லை. நம்ம சிலபஸ்ல இருக்கிற கண்டென்ட்டை படித்தால் போதுமானது. குரூப் டூல ஒரு கொஸ்டின் ஞாபகம் இருக்கா பாருங்க. உனக்கு வீடு ஒன்று அல்லது இரண்டு வேண்டுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துருந்தது. ஓகேங்களா? வீடு ஒன்று, ஓகேங்களா? இங்க டேஷ் கொடுத்திருந்தாங்க, ஒன்று அல்லது இரண்டு வேண்டுமா. ஓகேங்களா? இது கீழே ஒரு நாலு ஆப்ஷன் இருந்தது. ஓகேங்களா? அதெல்லாம் இந்த புத்தகத்தில இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? கொஸ்டின் இந்த புத்தகத்துல இருந்து தான் இருக்கு. கண்டென்ட்டும் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ஒரு பத்து கொஸ்டின் கொடுத்துட்டு ப்ராக்டிஸ்க்கு அதுக்கு கீழே அவங்களே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து ஒரு கொஸ்டின் தான் நம்ம குரூப் டூ கொஸ்டின்ல வந்திருந்தது. ஓகேங்களா? இந்த புத்தகம் படிக்கணும். அடுத்ததா தமிழ் பழமொழிகள். இது கொஞ்சம் பெரிய டாபிக். ஓகேங்களா? மொத்தமா நான்கு வால்யூம் புத்தகம் இருக்கும். ஓகேங்களா? தமிழ் பழமொழிகள் கீவாஜா கீவா ஜெகநாதனுடைய புத்தகங்கள் மொத்தமா ஒரு நான்கு வால்யூம் புத்தகம் இருக்கும். நிறைய சொற்கள் இருக்கும். ஓகேங்களா? நம்ம இதற்கு முன்னாடி கேட்காத பழமொழிகள் நிறைய இருக்கும். எல்லாத்தையும் நம்ம ஆனா ஒன்ஸ் படிக்கலாம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பழமொழிகள் கூட நம்ம தாராளமா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? நம்ம கரெக்டா ஃபுல்லா மனப்பாடம் வச்சுக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சு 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 கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாளைக்கு படிச்சாலே ஓரளவுக்கு இதை கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? லாஸ்ட் குரூப் டூல மாலை சுற்றி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது. இது எல்லாருக்கும் தெரிந்ததால ஈஸியா நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம். ஒருவேளை கடினமாக கேட்கணும்னு நினைச்சா இந்த புத்தகத்துல அவ்வளவு பழமொழிகள் இருக்கு. அதுல இருந்து ஏதாச்சும் கேட்டா நம்ம சிக்கிப்போம். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணோம், இந்த புத்தகம் ரொம்ப கடினம்லாம் இல்லை, ஈஸியா தான் இருக்கும். ஓகேங்களா? எப்படி இப்போ மாலை சுற்றி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது, ஓகேங்களா, கரை புரண்ட வெள்ளம், இந்த மாதிரி சிம்பிளான பழமொழிகள் தான் எல்லாத்துலயும் இருக்கும். ஓகேங்களா? நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம், இந்த மாதிரி நம்ம ஆரம்ப காலத்துல படிச்ச பழமொழிகள் மாதிரி தான் எல்லா பழமொழிகளும் இருக்கும். ஸோ இதை நம்ம எளிமையாகவே இதையும் முடிச்சிடலாம். அடுத்தது அயர் சொல் கையேடு. ஓகேங்களா? இது கொஞ்சம் சிரமப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும், பட் இதையும் கூட நம்ம படிச்சிடலாம். அடுத்ததா தமிழ் சொல் விளக்கம். இந்த புத்தகத்துல ஓகேங்களா நிறைய பேர் இந்த புத்தகம் தெரிந்திருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ரகர ரகர வேறுபாடு, ஓகேங்களா, ரகர ரகர வேறுபாடு, அடுத்ததா லகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, இது எல்லாமே இந்த புத்தகத்துல இருக்கும். நான் லாஸ்டா நடந்த குரூப் டூ எக்ஸாமுக்கு டெஸ்ட் பேட்ச்ல கூட இந்த புத்தகத்துல இருந்த சொற்கள்லாம் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? இதெல்லாம் இந்த புத்தகத்துல இருந்தும் கேள்விகள் வர நிறைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதற்கு முன்னாடி குரூப் ஃபோர்லயும் இந்த புத்தகத்துல இருக்கிறது வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதனாலதான் குரூப் டூக்கும் இந்த சோர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த புத்தகமும் நம்ம வரப்போற எக்ஸாம்ஸ்க்கும் குரூப் டூவா இருந்தாலும் சரி குரூப் ஃபோரா இருந்தாலும் சரி இந்த புத்தகத்தையும் நம்ம படிக்கணும். அடுத்ததான் பாவாணரோட தமிழ் களஞ்சியம். ஓகேங்களா? பாவாணருடைய தமிழ் களஞ்சியம், அகராதி நிகண்டு. அகராதி ரொம்ப பெருசாக தான் இருக்கும், பட் அதையும் நம்ம படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? ஓரளவுக்கு நம்ம படித்தால் கூட போதும். நிறையத்துக்கு பொருள் நிறைய நிறைய இருக்கும், ஒரு சொல்லுக்கே நிறைய பொருளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை படிச்சுக்கலாம். அடுத்ததா தமிழ் இலக்கணம், அடுத்ததா தேவேரா புத்தகம். தேவேரா புத்தகமும் நம்ம கண்டிப்பா ரெஃபர் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஒரு சில டேட்டாஸ் நம்ம இதுல மிஸ் பண்ணியிருந்தாலும் ஒரு சில டேட்டாஸ் இதுல இருக்கும். ஓகேங்களா? அதனால அதை பார்த்துக்கணும். அடுத்ததா கலைச்சொல் பேரகராதி. கலைச்சொல் பேரகராதி எடுத்தோம்னா டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்கும். ஓகேங்களா? டிபார்ட்மெண்ட் வைஸ்ல இப்போ சட்டம்க்கு தனியா, மருத்துவம்க்கு தனியா, மேலாண்மைக்கு தனியா, கல்விக்கு தனியா, ஓகேங்களா, தொழில்நுட்பம் தனியா, நேற்றுக்கு தான் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த மாதிரி கலைச்சொல் பேரகராதியில இருக்கும். இந்த ஆட்சி சொல் அகராதியிலன்னா ஏ டு செட் அப்படியே ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் வைஸ் இருக்கும். ஆனால் இதுல கொஞ்சம் கண்டென்ட் வந்து மிஸ் ஆகும். ஓகேங்களா? இங்க இந்த கலைச்சொல் பேரகராதி நேற்றுக்கு நம்ம பார்த்துருந்தோம்ல வீடியோல, சட்டம் சார்ந்து மருத்துவம் சார்ந்து அதில் பார்த்தோன்னா எல்லாமே கவர் ஆயிடும். இதுல ஒரு சில வார்த்தைகள் மிஸ் ஆகும். ஓகேங்களா? ஒரு சில வார்த்தைகள் மிஸ் ஆகும். அடுத்ததா மயங்கொலி சொல்லகராதி. ஓகேங்களா? மயங்கொலி எழுத்துக்கள் கிட்டத்தட்ட இதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுல நிறைய சொற்கள் இருக்கும். ஓகேங்களா? நிறைய சொற்கள் இருக்கும். ஸோ இதை பார்க்கணும். இது அல்லாமல் வேற என்ன நம்ம கண்டிப்பா படித்தே ஆகணும். இது மட்டும் அல்லாம முக்கியமா நம்ம படிக்க வேண்டிய மெட்டீரியல் கவர்மெண்ட் சோர்ஸ், அதாவது கவர்மெண்ட் மெட்டீரியல். கவர்மெண்ட் மெட்டீரியல்ல நீங்க எல்லாத்தையும் எல்லாம் படிக்க தேவையில்லை. முக்கியமான கண்டென்ட் எக்ஸாம்பிளுக்கு ஒரு எழுத்து ஒரு மொழி பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கொஞ்ச நாள் ரெண்டு நாள் முன்னாடி கூட பார்த்துருந்தோம். வழுவு சொற்களை திருத்துறது, வேர்க்குரு, ஓகேங்களா, அற்பாவி, இந்த மாதிரி சொற்கள் எல்லாம் இருந்துச்சு. இது அல்லாமல் பிற மொழி சொற்கள், போர்த்துகீசிய மொழி சொற்கள்லாம் <clears throat> நிறையவே கொடுத்துருக்காங்க. வேர் சொல் இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா இந்த ரகர ரகர வேறுபாடு, இதெல்லாம் கூட கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கு. அந்த சோர்ஸையும் நம்ம படிக்கணும். அது கூட முக்கியமா நம்ம ஸ்கூல் புக்ஸையும் படிக்கணும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கை படிச்சாதான் நமக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸ்கூல் புக்லேயும் உட்காந்து சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் எல்லாத்தையும் நிறைய பேர் படிச்சுட்டு இருந்தீங்க. அப்படிலாம் படிக்காதீங்க. ஓகேங்களா? சிலபஸ்ல என்ன இருக்கோ அந்த கண்டென்ட் மட்டும் படிங்க, மற்றதெல்லாம் தேவையில்லை. அவங்க அதை தாண்டி கேள்விகள் போறதே இல்லை. ஓகேங்களா? கடினமா நம்ம இருக்கிற தலைப்புகள்ல கடினமா கேள்வி கேட்கறாங்களே தவிர out of the box question போறது இல்லை. ஸோ நம்ம சிலபஸ்ல என்னென்ன தலைப்புகள் இருக்கோ அதை மட்டும் நம்ம படித்தால் போதுமானது. இந்த புத்தகங்கள்லாம் நான் டெலகிராம்ல பிடிஎஃப் கொடுக்குறேன். ஓகேங்களா? தேவைப்படும் நண்பர்கள், தேவைப்படுறதில்ல படிக்கிற எல்லா நண்பர்களும் டவுன்லோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டெய்லி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத வேணா நான் சொல்றேன். டெய்லி மரபு தொடர்ல ஒரு ஐந்து டு பத்து சொற்கள் படிக்கலாம் தாராளமா. இளங்கோமரனா தமிழ் வளத்துல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு படிச்சீங்கனாலே போதும். பழமொழி நானூறுல டெய்லி ஒரு மூணு பழமொழி, மூணு டு அஞ்சு பழமொழி நீங்க படிச்சா போதும். எனக்கு தெரிஞ்சு மூணு கூட படித்தால் போதும். நானூறு தானே இருக்கு. ஒரு மூணு மாசத்துலயே நம்ம தாராளமாக மூணு டு நாலு மாசத்துக்குள்ள நானூறு பழமொழிகளும் முடிச்சிடலாம். அடுத்ததா தொல்காப்பியத்துல எடுத்துக்கிட்டோம்னா மரபு சொற்கள்லாம் பார்க்கணும். இதுவும் ரொம்ப ஈஸி தான். ஒரு நாளைக்கு ஒரு மரபுன்னு படிச்சா கூட ஒரு மாசத்துல நீங்க தாராளமா இதை முடிச்சிடலாம். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, இது கொஞ்சம் டைம் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும், இதை பார்க்கலாம். தமிழ் பழமொழிகள் உங்களை டெய்லி ஒரு பத்து இருபது முப்பது கூட படிக்கலாம், ஏன் ஐம்பது கூட படிக்கலாம். ஏன்னா ஜஸ்ட் வாசிக்க தான் போறோம் நம்ம. ஓகேங்களா? உட்காந்து மனப்பாடம் பண்ண போறதுல ஜஸ்ட் வாசிங்க, அதுவே போதும். அடுத்ததா அயர் சொல் கையேடு, இதுலயும் நம்ம கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி ஒரு அஞ்சு டு பத்து சொற்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் சொல் இதுலயும் நம்ம இந்த ரகர ரகர வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு டெய்லி ஒன்னு ஒண்ணுத்துல ஒரு ரெண்டு ரெண்டு அதுல எழுத்து வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு ஆக்கு தனியா ஒரு நாலஞ்சு சொற்கள் இருக்கும், அதை கொடுத்துருப்பாங்க.
ஆள இருக்கிற லகர லகர வேறுபாடு தனியா இருக்கும், அது ஒரு நாலு சொற்கள் இருக்கும். இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு நீங்க ஒரு எழுத்து நீங்க முடிச்சீங்கன்னா கூட எக்ஸாமுக்குள்ள தாராளமாக முடிச்சிடலாம். அடுத்ததா பாவானா தமிழ் கலை, இதை மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் படிச்சீங்கனாலே போதும். ஓகேங்களா? ஓரளவுக்கு நிறைய டாபிக் கவர் ஆயிடும். அடுத்ததா கலை சொல். கலை சொல்லுக்கு டிஃபால்ட்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க உங்க மைண்ட்ல. டெய்லி பத்து சொற்கள், டெய்லி நான் ஒரு பத்து சொற்கள் கலை சொற்கள் படித்தே ஆவேன். ஏதாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சட்டம்ல ஒரு நாள் படிங்க, மருத்துவம்ல ஒரு நாள் படிங்க, ஏதாச்சும் ஒன்று டெய்லி ஒரு பத்து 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 சொற்களை படிச்சுட்டே வாங்க. கண்டிப்பா நமக்கு அட்லீஸ்ட் ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி ஆன்சர் பண்ண வச்சு யூஸ் ஆகும். இதுக்கு இது இல்லை விடை, இந்த மூணு ஆப்ஷன் வரதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா இந்த மூணுத்துக்கும் எனக்கு ஆன்சர் தெரியுதுன்னா இப்போ நான்காவதா இருக்கிற இதுதான் ஆன்சர் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ கலை சொல் பேரகராதி ஆல்ரெடி டெலகிராம்ல ஒரு மூணு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதை கூட படிச்சுட்டே வாங்க. டெய்லி ஒரு பத்து சொற்கள் பாஞ்சு சொற்கள் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ படிங்க. நீங்க ரெகுலரா இதை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஸ்கூல் புக்கை படிச்சீங்கனாலே போதும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல். ஓகேங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியல் டெய்லி ஒரு ஓர் எழுத்து ஒரு மொழி வச்சுக்கோங்க. டெய்லி நான் ஒரு ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான பொருளை நல்லா ஞாபகம் பண்ணி மனப்பாடம் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குன்னா ஒப்பிங்க. பேசிட்டு கூட யாருக்கிட்டாச்சும் ஒரு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு இதற்கான ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு இந்த பொருள் அப்படின்னு நீங்க சொல்லி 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 டெய்லி சொல்லிட்டே வந்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி ஏழு ஓர் எழுத்து ஒரு மொழி, அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? நீங்க எளிமையாவே முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதையும் முடிச்சிடலாம். இரு பொருள் தரும் சொற்கள், லகர லகர வேறுபாடு எல்லாத்தையும் நீங்க டெய்லி கொஞ்சம் கொஞ்சம், ஆனா கொஞ்சம் கொஞ்சம் நேரன்றதை நீங்க கண்டிப்பா செலவிடணும். பத்து நிமிஷம் தானே, நாளைக்கு இந்த டாபிக்கை பார்த்துக்கலாம், ஓகேங்களா, ரெண்டு நாள் போட்டோம் அப்படின்னு நினைச்சு விட்டீங்கன்னா போயிட்டே இருக்கும். கடைசி வரலும் நம்மளால படிக்கவே முடியாது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த இன்னைக்கு உங்களால செய்ய முடியலன்னா என்னைக்குமே செய்ய முடியாது. ஓகேங்களா? அப்படி நினைச்சுக்கோங்க மனசுல, இன்னைக்கு நான் இந்த விஷயத்த படிக்கலாம், என்னால இனிமேல புக் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அடுத்தடுத்த நாள் உங்களையே மீறி நீங்க படிச்சுட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? கண்டிப்பா இன்னைக்கே படிங்க. யாரும் நாளைக்கு படிச்சுக்கலாம், புதன்கிழமை ஆரம்பிச்சுக்கலாம், திங்கக்கிழமை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்லாம் தயவு செஞ்சு தள்ளி போடாதீங்க. ஒரு விஷயத்த தள்ளி போறோம்னா ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதை நம்ம தள்ளி போட தள்ளி போட தள்ளி போட அது பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயமா மாறிடும். ஓகேங்களா? அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த விஷயத்தையும் ஒரு விஷயம் நம்மளால இன்னைக்கு முடியுதுன்னா இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருங்க. ஓகேங்களா? முடியல, எங்களுக்கு சுச்சுவேஷன் சுத்தமா சரியில்லை அப்படின்னா வேணா நம்ம தள்ளி போடலாம். பட் நமக்கு டைம் இருக்கும், ஃபோன் எடுப்போம், ரீல்ஸ் பார்ப்போம், ஷார்ட்ஸ் பார்ப்போம், யூடியூப் பார்ப்போம், எல்லாம் பார்ப்போம். ஆனா ஒரு பத்து சொற்களை புத்தகம் எடுத்து வச்சு நம்மளால படிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ ஒரு விஷயம் உங்களால இன்னைக்கு முடியும்னா அந்த விஷயத்த இன்னைக்கே பண்ணுங்க. ஒரு விஷயம் சிம்பிளான விஷயத்த உங்களால இன்னைக்கு பண்ண முடியலன்னா இனி வரப்போற நாட்கள்லயும் உங்களால பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுங்க, இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த பிடிஎஃப்லாம் நான் டெலகிராம்ல அப்டேட் பண்றேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் இன்னையிலிருந்தே படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? நான் வேணா ஷார்ட்ஸ் கூட டெய்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிரித்து எழுதுக ஆல்ரெடி போட்டுட்டு இருக்கேன். மரபு தொடரும் போடுறேன். எல்லா டாபிக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸ்ல போட ட்ரை பண்றேன். டெய்லி ஒரு நாலஞ்சு வீடியோ ஷார்ட்ஸ்ல போட்டுட்டே இருக்கேன், பார்த்துட்டே வாங்க. கலை சொற்களும் நிறைய நண்பர்கள் நேற்று கேட்டிருந்தீங்க. கலை சொல்லும் டெய்லி ஒரு பத்து பத்து சொற்களை இனி வரும் நாட்கள்ல எக்ஸாம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் book source, out of the book source. நம்ம முக்கியமா புக்கில் இருக்கிற கண்டென்ட்டையும் கொஞ்சம் படிச்சுதான் ஆகணும், கவர்மெண்ட் மெட்டீரியல் கண்டென்ட்டையும் படிக்கணும். வெறும் அவுட் சோர்ஸை மட்டுமே நம்ம படிக்கக்கூடாது. ஓகேங்களா? புக்கில் இருந்தும் இருபத்தைந்து கேள்விகள் வந்திருந்தது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புத்தகம் ஒன்றும் சும்மா இல்லை, இருபத்தைந்து கேள்விகள் டைரக்டா புக்கில் இருந்து குரூப் டூ எக்ஸாம்ல வந்திருந்தது. ஸோ ஒரு கால்வாசி பார்ட் ஸ்கூல் புக்ல இருக்கிற கண்டென்ட். ஓகேங்களா? அதனால ஸ்கூல் புக்கையும் நீங்க ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸ்கூல் புக்கில் இருக்கிறதும் ரொம்ப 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 மஸ்ட். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக்கும் பாருங்க. ஓகேங்களா? அடுத்ததா இளங்குமரனார் தமிழ் புத்தகத்தில் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பாருங்க. இப்படி ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் பிளஸ் அதுக்கான அவுட் சோர்ஸ், இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஏன்னா ஸ்கூல் புக்கையும் நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. ஓகேங்களா? இருபத்தைந்து கேள்விகள் குரூப் டூ எக்ஸாமில் லாஸ்ட் எக்ஸாமில் வந்திருந்தது. ஓகேங்களா? ஸோ டைரெக்டாக வந்திருந்தது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இன்டைரக்டாக இல்லை, ஓரளவுக்கு டைரெக்டாகவே இருபத்தைந்து கேள்விகள் கிட்ட வந்திருந்தது. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் டெலகிராமில் புக் அப்டேட் பண்ணிடுறேன். தேவைப்படும் நண்பர்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணி இன்னைக்கே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அதுதான் நமக்கு நல்லது. வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.